பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொலியில் இந்த விளக்கு தொடர்பாகத்தான் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலி போகிறது முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ நீங்கள் முதல்ல வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிற விளக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு லக்ஷ்மி விளக்கு. இதில் நடுவில் பாருங்க, இந்த நடுவில் வந்து அந்த லக்ஷ்மின்ற உருவம் ஒன்று இருக்குது. அதை சுற்றி 2 யானை இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7, நடுவில் 8, அதாவது அட்டலக்ஷ்மி விளக்கண்டும் இதை சொல்லுவினம் சில பேர். அதனால் 8 லக்ஷ்மி வந்து இதில் இருக்கிறார்கள். அதனால் வந்து அட்டலக்ஷ்மி விளக்குன்னு சொல்லுவேன். பார்க்குறதுக்கு அழகான விளக்கு. இது வந்து கொஞ்சம் பழைய விளக்குன்றபடியாக கொஞ்சம் மங்கி போயிருக்குது. முக்கியம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது முழுக்க வந்து ஒரு பித்தளையால் ஆன விளக்கு. அதை வாங்கி நாங்கள் பாவிச்சோம்னு சொன்னால் நிறைய காலம் வந்து இதை பாவிச்சு கொள்ளலாம் என்று சொன்னால் இந்த ஒரு பழுதுமே ஏற்படாது. ஏன்னா கொஞ்சம் ஹெவியான விளக்கு பாருங்க. சில பித்தளை விளக்குகள் வந்து ஹெவியாக வார இல்லை, இது வந்து கொஞ்சம் தடிப்பான விளக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விளக்கினுடைய உயரம் வந்து இதில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சின்ன இருக்குது. 6 இஞ்சி உயரம், கிட்டத்தட்ட 6 இஞ்சி உயரம். இதை பாருங்க, பின்னுக்கு வந்து ஒரு அந்த நிறை கும்பம் நிறை குடம் வச்ச மாதிரியும் அதை சுற்றி ஒரு 2 யானைகள் வந்து இருக்கிற மாதிரியும் இருக்குது. அது அந்த துதிக்கையை அந்த உயர்த்துற மாதிரி இருக்குது. மற்ற நடுவில் ஒரு பூ இருக்குது. சைடில் பாருங்க வந்து டிசைன் இருக்குது, முள்ளு முள்ளு மாதிரி டிசைன் இருக்குது. மேலே வந்து அலங்காரங்கள் கொடுத்துருக்கணும். இந்த சைட் பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இந்த மேலே இந்த லக்ஷ்மியோட படம் வந்து அந்த மேவி இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. பாருங்க, அந்த தடை பார்க்க அந்த விளிம்புகள் நல்லா இருக்குது என்ற தத்ரூபமான ஒரு அமைப்பு. அதோட இந்த கீழே வந்து பூ கொடுத்துருக்கிறோம். அதோட இந்த திரி வைக்கிற பகுதிகள் வந்து எந்த ஒரு டேமேஜுமே இல்லாமல் நல்லா இருக்குது. அதோட பாருங்க, இதில் இந்த விளிம்புகளும் வந்து பார்க்கறதுக்கு அழகான ஒரு விளக்கு. கிட்டத்தட்ட இதனுடைய வெயிட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அரை கிலோவுக்கு கூட வருமென்று தான் சொல்லணும். நல்ல ஒரு விளக்கு. இந்த விளக்கு வந்து என்னட்ட ஒரு 2-3 விளக்குகள் இப்படி இருக்குது. இந்த விளக்கு உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு இந்த விளக்கை வந்து உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். என்னிட்ட வந்து நிறைய இந்த பித்தளை பொருட்கள் இருக்குது. நீங்கள் வாங்கணும்னு நினைச்சா, அல்லது உங்கள்கிட்ட ஏதாவது பித்தளை பொருட்கள், செப்பு பொருட்கள் அல்லது வெண்கல பொருட்கள் விற்கணும் என்று நினைச்சா, அதாவது பழைய பொருட்கள் விற்கணும்னு நினைச்சா என்ன தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் அதை நான் ஒரு சரியான விலைக்கு வந்து நான் வாங்கிக் கொள்வேன். அதோட உங்களுக்கு எதுவும் நீங்கள் வீட்டுக்கு அழகுக்கு வைக்கணும், அல்லது சில பேர் வந்து இந்த விளக்குகளை வந்து பொலிஷ் பண்ணிட்டு பாவிப்பினம், சில பேர் வந்து அப்படியே வச்சிருப்பார்கள். என்று சொன்னால் இந்த பழைய விளக்குன்னு காட்டுறதுக்காண்டி சில பொருட்களை வந்து, அதாவது antique ஐட்டம்னு சொல்லுவோம், அது பழைய விளக்குகளை வந்து அப்படியே வச்சு கொள்வார்கள். இதுவும் வந்து ஒரு நல்ல விளக்கு. ஆனால் இது வந்து ஆக பழைய விளக்கு அல்ல, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்கள் அவ்வாறு பழமையான விளக்குன்னு தான் சொல்லணும். பொதுவாக இது இந்தியாவில் தான் வந்து செய்யப்படுகிறது, இலங்கைக்கு வந்து கொண்டு வரப்படுகிறது. நீங்கள் இந்த காணொலியில் நான் தயாரிக்க, இது இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் இருந்து இந்த காணொலியை நான் தயாரித்து கொண்டிருக்கிறேன் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த விளக்கு தொடர்பாக மேலதிக விடயங்கள் அல்லது இந்த லக்ஷ்மி தொடர்பாக மேலதிக விடயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சா, இதனுடைய பயன் அல்லது வந்து இதனுடைய இதை ஆக்குறது பொருட்கள், அதாவது பித்தளையோ இல்லாட்டி இதில் வந்து இதன் கலந்திருப்பார்களா அல்லது வந்து இதனுடைய பழமை தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்வேன். மற்றாக்களும் இந்த கமெண்ட் பாக்ஸை பார்க்க அது தொடர்பான மேலதிக விடயங்களை வந்து தெரிஞ்சு கொள்வினா. ஏன்னு சொன்னால் இந்த அக்ரோட்டான விஷயம் வந்து எனக்கு வந்து மேலே தெரியாது, ஒரு யூகத்தில் தான் இதுகளை நான் இப்போ சொல்லி கொண்டிருக்கிறேன். ஆனால் வந்து சில விஷயங்கள் வந்து உண்மையானது பித்தளை விளக்கு என்பது ஒரு குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கொண்டு தான் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.